அடடா மெது வடை இப்படி கூட செய்யலாமா பொரிய வச்சு? வாங்கங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். மெது வடை வந்து ஒரு கப்பு பொரி இருந்தால் போதுங்க. யாரும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி பண்ணுங்கள். ஈவினிங்கில் ஸ்நாக்ஸாகவும் பண்ணி சாப்பிட்லாம். இப்போ மூணு கப்பு பொரி எடுத்துக்கேன் சின்ன கப்புக்கு. ஒரு கப்பு ரவை எடுக்கணும், ஒரு கப்பு தயிர் எடுக்கணுங்க. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டு பொரியை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு ரவை ஒரு கப்பு எடுத்து அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து பொரியையும் தயிரையும் ஊற்றி அரைச்சிக்கணுங்க. காணலன்னா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க, ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. மெது வடைக்கு அரைச்ச மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கு தேவையான பொருள்லாம் சேர்க்கணும். ஊற வச்சு எடுத்தாச்சு. இப்போ உப்பு, ஒரு கால் டீஸ்பூன் சோடா, வெங்காயம், மல்லித்தழை, கருவேப்பிலை, இஞ்சி, பச்சை மிளகா, பெருங்காயம், ஜீரகம் அரை ஸ்பூன், ஒரு பத்து மிளகுங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போதும் பார்த்துக்கோங்க. தண்ணி காணலன்னா கொஞ்சமாக தொளிச்சிக்கோங்க. அதுக்காண்டி நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, எண்ணெய் குடிச்சிரும். மெதுவடை பண்ண மாதிரியே பண்ணணுங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. யாருமே டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிச்சிக்கிடவே மாட்டாங்க. பொரியில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்கங்க. அந்தளவுக்கு சாஃப்டாகவும் நல்லா எம்மியாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி தட்டி போட்டுக்கோங்க. கையில் கொஞ்சோண்டு எண்ணெயாவது தண்ணியாவது தடவிட்டு தட்டி போடுங்க. சூப்பராக வந்துருங்க உங்களுக்கு. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டு மறுபடியும் திருப்பி போட்டு எடுத்துகிட்டு எடுத்துடணுங்க. எண்ணெய் வடி வச்சு எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கிறதையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. சூப்பராட்டு சூப்பரான மெது வடை ரெடிங்க. இன்ஸ்டன்ட் வடை. ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஒரு கிளாஸ் டீ போட்டு சாப்பிட்டு பாருங்கள். மழைக்கு இதை மாட்டு சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா மழை பெஞ்சிகிட்டு இருக்குங்க. மழை நேரத்தில் இந்த மாதிரி சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க வடை கூட சூப்பராக இருக்குங்க. கரெக்டு தானே? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.